Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, என்னோட ரெண்டாவது பாப்பாவுக்கு வந்து இது வந்து தேர்ட் பர்த்டேங்க. அந்த செலிப்ரேஷன் தான் சிம்பிளாக நாங்கள் வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணதை நான் வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நான் வந்து ஊருக்கெலாம் போகல, இங்கே கேரளாவில் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். நானும் என் ஹஸ்பண்டு, ரெண்டு குழந்தைங்க, அவங்க மட்டும்தான். இப்போ இது வந்து பாப்பாவோட பர்த்டே அவுட்ஃபிட் கிடையாதுங்க. அவங்க வந்து பால்வாடி போயிட்டுருக்காங்க. அதனால் சும்மா நார்மலாக போடாத ட்ரெஸ்ஸு ஒரு ட்ரெஸ்ஸை வந்து போட்டு விட்டு அமுச்சு விட்ருக்கேன். ஈவினிங் போல் தான் நாங்கள் வந்து பர்த்டே ட்ரெஸ் போட்டு கேக் வெட்டலாம் அப்படின்ட்டு. அதனால் மேடம் வந்து ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. நான் வந்து அந்த கேப் வந்து இது என் தங்கச்சி ஒரு டைம் வாங்கினது, அதனால் அதை போட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். இப்போ அங்கே அங்கன்வாடி ஸ்கூலில் போய் அவங்க பிஸ்கட் தருவாங்க.
அப்படியே அப்படியே கொடு, அவங்க எடுத்துப்பாங்க. நீ குடுமா, அப்படி இப்படி டப்பாவோட இப்படி கொடு.
ഓരോന്നെ കൊടുക്കും.
ஆ அப்படியே கொடு, ஒன்று எடுத்துக்கோ.
ഓരോന്നെടുത്ത് കൊടുക്ക്. ആതിര ഓരോന്നെടുത്തോ.
ஆ எடுத்துக்கோ. ஆ வெரி குட். அப்படியே கொடு எல்லாத்துக்கும். எந்த கையில்? அந்த கையில் நீ எடுத்து கொடுக்காத ஆதிமா, ரைட் ஹேண்டில் எடுத்து கொடுக்கணும். சரி எடுத்துக்கோ.
ആ ഓരോന്നെടുത്തോ എല്ലാരും. അവിടെ ഇരിക്കും, കസേരയിലിരിക്കും.
கொடு கொடு எல்லாத்துக்கும். அங்கே அங்கே எல்லாத்துக்கும் கொடு ஆதி, அவங்களுக்கு கொடு.
ആതിര ആൺകുട്ടിയായാ? ഏ ആതിരെ
എടുത്തോ വൈഷ്ണവേ, ക്ഷേത്രം എടുത്തോ, എടുത്തോ.
ஆ எடுத்தாச்சு. மிஸ்ஸுக்கெலாம் கொடு, மிஸ்ஸுக்கு கொடு. ஆதிமா மிஸ்ஸுக்கு கொடுங்க.
കസേരയിലിരിക്ക്, കസേരയിലിരിക്ക്.
ரெண்டு கையில் வச்சுக்கோ.
Happy birthday, happy birthday to you.
ஆண்டிக்கு ஆண்டி கொடு, ஆண்டி கொடு.
പറന്ന് കൊച്ചിനുണ്ടാ? കുറച്ച് കഴിച്ചോ?
இல்லை இல்லை இருக்கு, நான் தரேன். நான் நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் இன்னொரு பாக்கெட் கொடுத்துட்டு போகிறேன்.
എന്താ?
எல்லாத்துக்கும் thank you சொல்லுங்கள். சரி thank you. சரி.
இப்போ பாப்பா வந்து காலையிலே வந்து ஸ்கூலில் போய் விட்டுட்டு இப்போ மத்தியானம் ஒரு 3:30க்கெலாம் பாப்பாவுக்கு ஸ்கூல் முடிஞ்சிருங்க. மித்ராவுக்கும் வந்து 3:15க்கெலாம் ஸ்கூல் முடிஞ்சிடும். வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ஈவினிங் கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து அந்த பாப்பாவோட பேர் வந்து இந்த ஒரு இது நான் வாங்கி வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு பர்த்டேக்கே வாங்கினது, அதை தான் நான் ஒட்டியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த ஹாப்பி பர்த்டேன்னு ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நான் ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வாங்கினது தான். நான் வேறு எதுவும் இந்த பர்த்டேக்குன்னு வாங்கலை. தேர்டுன்னு சொல்லிவிட்டு அந்த ஒரு கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் வந்து வாங்கினது இப்போ இந்த வருஷம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கேக் வந்து இங்கே கேரளாவில் பார்த்தோன்னா இந்த பிளாக் ஃபாரஸ்ட், ரெட் ஃபாரஸ்ட் இந்த மாதிரி இதுதான் கேக்கு கிடைக்கிது. அதாவது அந்த ஐஸ் கேக் அப்படிங்கிறது எனக்கு அந்த ஐஸ் கேக் வந்து அவ்வளோக்கா பிடிக்காது. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அது வாங்கலாம். நாங்கள் 4 பேர் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால அது 500 ரூபா போட்டு அது எதுக்கு வாங்கிக்கிட்டு அதுவும் கொஞ்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளம் கேக் மாதிரி உள்ளது தாங்க வாங்கினோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னோம்னா இப்போ நாங்கள் வந்து கேக் வெட்ட போகிறோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Aadhira.
இது கொஞ்சம்
<laughs>
உச்சு பூச்சு.
அது உண்டு, அது உண்டு. Happy birthday to
to you.
பாப்பா புடி.
புடி புடி புடி.
ம்.
நீ முடியுமா?
ஆ.
பாப்பாக்கு தேர்ட் பர்த்டேவா?
நான்
எடுத்து பாப்பா கொடுத்துரு.
ஹாப்பி பர்த்டே.
அப்படி அப்படியே இரு இரு. கொஞ்சமா எடுத்து அவளுக்கு அப்படியே
ம்.
அவ
சாப்பிடு ஃபர்ஸ்ட்.
Happy birthday. நீ ஊட்டி விடு ஆதிரா எல்லாத்துக்கும்.
அக்கா கூட்டி விடு, அக்காவுக்கு.
அக்காவுக்கு ஊட்டி விடு.
ஏ.
அப்பாவுக்கு அப்பாவுக்கு
ம்.
அம்மாவுக்கு. நல்லா இருக்கா? இங்கே நில்லு, அக்கா கூட நில்லு, அக்கா கூட.
அக்கா எனக்கு ஊத்துனி.
ஆ, நீ ஊட்டிக்கா. இங்கே இங்கே.
ஹாப்பி பர்த்டே ஆதிரா.
மித்ரா ஆதிராவுக்கு முத்தா கொடு. நீ முத்தா கொடு. ஆ சரி.
கத்திரிக்கொண்டா வெட்டணும்.
நீ பாப்பா தூக்கி பிடிச்சிட்டு நில்லு ராம்.
அது பாட்டுக்குட்டி, பாட்டுக்குட்டிக்கு பிறந்த நாள், பாட்டுக்குட்டி சொல்லு.
மித்ரா நீ அங்கே போய் நில்லு, அப்படியே அப்பா கூட நில்லு.
யாருக்கு பர்த்டே?
பாப்பாக்கு.
இந்த கேக் ஃபுல்லு யாருக்குடா?
பாப்பாக்கு.
நோ, இது ஃபுல்லு எனக்கும் அக்காவுக்கும் தான்.
இங்கே இங்கே பாரு ராம்.
நான் பாப்பாக்கு.
அம்மாவுக்கு நோ, பாப்பாவுக்கு நோ, எனக்கும் அக்காவுக்கு தான்.
மித்ரா இங்கே பாரு, அங்கே நில்லு, அப்பா கூட சேர்ந்து நில்லு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு ராம்.
ம்.
Happy birthday.
என்னது அப்படி இருக்கு?
இங்கே பாரு ஆதிரா. மித்ராவுக்கு ஹாப்பி பர்த்டேவா? மித்ராவுக்கு வந்து அந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக என் ஹஸ்பண்ட் வந்து 2 கேக் மட்டும் வாங்கிட்டு வந்தார். அதனால் வந்து மித்ராவும் ஆதிராவும் ஆளுக்கு ஒவ்வொரு கேக் சாப்பிட்டாங்க. அப்புறம் பார்த்தோன்னா எனக்கு இது ஒரு ஆசை, பாப்பா பர்த்டே சமயத்தில் இந்த மாதிரி வந்து செடி ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் 2 செடி வாங்கிட்டு வர சொன்னேன். ஏன்னா 2 குழந்தைங்க இருக்கிறதுனால பிங்க் வந்து ஆதிரா வச்சா, எல்லோ கலர் வந்து மித்ரா வச்சாங்க. ஆதிரா பாப்பா வந்து இந்த ரோஸ் பூ வச்சுருக்காங்க. ஓகே,
நான் எல்லோ பூ வைக்க போறேன். லாடு லாலு லாடு நான்
ம். ஏய், இந்தா பாப்பா கையில் கேக்கு.
மண் அவ கையில் கொஞ்சோண்டு கொடு. இந்தா இந்தா
ஆ, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா போ.
எடு. அந்த கையில் எடுக்கணும், எல்லாம் லெஃப்ட்டு தான் வருது. ஆ ஆ வெரி குட்.
மா லெஃப்ட்ல தான்.
அங்கே போய் வைங்க, சாமியை கும்பிட்டு வை.
ம்.
ஆ தண்ணி எடுத்து கொஞ்சமாக ஊற்ற சொல்ல.
தண்ணி தண்ணி தண்ணி
பாப்பா கூட தண்ணி ஊற்றுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக.
ஊத்துதுல.
ஏய் லைட்டாக கையில் வச்சு தெளிச்சு.
ம், போதும் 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 போதும்.
போதும் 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 போதும்.
நானு நான் பண்ண போறேன்.
ஆ
நானு நான் கத்திரிக்கோல் வச்சு கட் அது நவுந்து போட இப்ப அக்கா பண்ணும்ல. சரியா? இப்ப அக்கா இங்க உட்காந்துக்கோங்க, பாப்பா இங்க உட்காந்துக்கோங்க, அக்கா மட்டும்.
இது எல்லோ நல்லா பிரைட்டாக இருக்குல்ல?
இதோட பிரைட்லாம் இருக்குது.
ஆனா 100 110.
ரோஸ்.
ஏய் மண்ணு.
வாயில் வச்சு.
ம், கை பிடிச்சி வை மித்ரா.
போதும் போதும் போதும்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
நான் தான்
போடு போடு போடு.
ம். தண்ணி ஊத்து.
தண்ணி தண்ணி ஊற்று மித்ரா. கொஞ்சமாக கொஞ்சமாக இது பண்ணு, தொர தொரன்னு ஊற்றிடாத.
ரெண்டு அக்கா தங்கச்சியும் பிடிக்கட்டுமா என்னப்பா?
ஊற்று ஊற்றுடா. சரி சரி சரி, ஊற்றிக்கலாம்.
சரிப்பா.
ஆ, புடி. ஆ, சூப்பர்.
போதும் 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 போதும்.
அடுத்தது.
போதும்.